வணக்கம் மக்களே, நம்மளோட bigg boss அடுத்ததா ஒரு பயங்கரமான ஒரு சம்பவங்கள் அப்படின்றதான். அதாவது இந்த bigg boss வீட்டை பொறுத்த வரைக்கும் எப்படி அப்படின்னா, இந்த வீட்டுல வந்து எப்படி ஒருத்தன் முதுகுல குத்துறது, எப்படி வந்து வன்ம குடோன்களா வந்து வாழ்றது, ஒருத்தன் முன்னாடி சிரிச்சு பேசிட்டு பின்னாடி போய் அவனை பத்தி எப்படி இந்த மாதிரி எல்லாம் பேசுறது அப்படின்றதுதான் இந்த சீசனை நாம கத்துக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்ற மாதிரி நான் வந்து பாக்குறேன். சோ இப்ப என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கும்போது, முத்து இந்த கேரக்டர் மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சு இந்த bigg boss வீட்டுக்குள்ள ஒரு கேம் பிளே அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து நல்லாவே பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது கூட ஒரு வவ்வால் வந்து ஒண்ணு தொத்திட்டு அலையும் போதே தெரியும் சீக்கிரமாவே ஏதோ ஒரு சம்பவங்கள் நடக்க போகுது அப்படின்றது. சோ இந்த வீக் முத்துவோட டவுன்ஃபால் அப்படின்றது வந்து அதனாலதான் நடந்ததுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா இது வந்து பச்சைவந்தியை விட ரொம்பவே மோசமான ஒரு கேரக்டர் அப்படின்றதுனால சடனா எப்போ இந்த பக்கம் இருக்கும், சடனா எப்போ அந்த பக்கம் போகும், திடீர்னு ஆடியன்ஸ் சப்போர்ட், திடீர்னு ஹோஸ்டோட சப்போர்ட் கிடைச்சா அந்த ஆட்களை போய் ஒட்டிக்கிறது, கேட்டா அண்ணன் வீட்டு ஞாபகம்னு சொல்லி எமோஷனலா அவங்கள லாக் பண்ற இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் தான் பண்ணிட்டு இருக்கோம். சோ அதனால இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்க்கும்போது, மத்தியானம் அதாவது சாயங்காலம் டைம்ல தான் நம்மளோட முத்து வந்து வீட்டு ஞாபகம் வந்துருச்சுன்னு சொல்லி தன்னோட தங்கச்சிக்கு பாசமா ஊட்டிலாம் விட்டுட்டு இருந்தாரு. ஆனா அது விஷம் அப்படின்றது அவருக்கு தெரியாம போச்சுன்ற காரணத்தினால அந்த நைட்டு லைட் ஆஃபுக்கு அப்புறமா விஷால் கூட சேர்ந்து முத்துவ வந்து பேசின ஒரு சில விஷயங்கள் அப்படின்றது வந்து கொஞ்சம் ஷாக்கிங்கா இருந்தது. இந்த அளவுக்கு ஒருத்தங்களால சீப்பா இருக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்விதான். ஏன்னா இதை நம்ம முத்துவை தான் சொல்ல முடியும். அது சரியான விஷம். ஒரு நேரம் அண்ணா அண்ணன்னு சொல்லிச்சு, அதுக்கப்புறமா அப்படியே ஒதுங்கி விஷால் பக்கத்துல ஜம்ப் ஆச்சு, விஷாலுக்கு சப்போர்ட் கிடைச்சிருச்சு அப்படின்னோடனே திரும்ப இப்ப நம்ம பக்கம் வருது அப்படிங்கும் போது அந்த ஒரு தாட்ல மனுஷன் வந்து பாசத்துல ஏமாந்துட்டாரு அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா இன்னைக்கு வந்து விஷால் கிட்ட பேசிட்டு இருக்காங்க நம்மளோட சாச்சனா லைட் ஆஃபுக்கு அப்புறமா நீயும் முத்துவும் எனக்கு ஈக்குவல் பேலன்ஸ்டா இருந்தீங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் சொல்றாங்க. இல்ல எனக்கு புரியல, ஈக்குவல் பேலன்ஸ்னா அப்ப நீ அன்னைக்கு அழும்போது விஷால் அண்ணனை கூப்பிடுங்கன்னு சொல்லியிருந்துக்கலாம், இல்ல ரெண்டு அண்ணனையும் கூப்பிடுங்கன்னு சொல்லியிருந்துக்கலாம். எதுக்காக முத்து அண்ணனை கூப்பிட்டேன்? ஏன்னா அன்னைக்கு விஜேஸ் அவர்கள் முத்து அண்ணனை அப்படி பாராட்டினாங்க, கிளாப்ஸ் அப்படி வந்ததுனாலதானே அன்னைக்கு கேர்ள்ஸ் டீம் சண்டை போட முத்து அண்ணனை கூடுங்க, முத்து அண்ணன் வேணும் அண்ணே அப்படின்னு ஒப்பாரி வச்சு அழுதிங்க அப்படின்ற ஒரு கான்வர்சேஷன் இருக்குது. சோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வந்து விஷால் கிட்ட இப்படி நீயும் அவங்களும் இப்படி பேலன்ஸ்டா இருந்தீங்க, இப்ப என்னால யாரையும் கூட சேர்த்துக்க முடியாது, என்னோட கேம்ல வந்து எனக்கு சேர்த்துக்கிட்டா அது பாதிப்பு வருமோ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ அதனால என்னால கேம்ம வந்து அதனால என்னால கூட யாரையும் சேர்த்துக்க முடியலன்ற மாதிரி முத்து ஒரு கான்வர்சேஷன் வச்சிருப்பாரு போல் இருக்கு சாச்சனா கிட்ட. சோ இப்ப அதனால என்னன்னா அவர் கொஞ்சம் பின்வாங்குறாரு. ஏன்னா போன வாரம் சாச்சனா வந்து ரொம்ப அட்டாச் ஆயிட்டாங்க, Manjari அட்டாச் ஆனது முத்துக்கு நிறைய பேக் ஃபயர் ஆச்சு அப்படின்றது நம்ம எல்லாராலையும் பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா அவர் ஒரு டீம்னு ஒரு ஃபார்ம் பண்ற ஒரு விஷயங்கள் இருக்கிறதுனால அவர் தனிப்பட்ட முறையில ஆடணும்ன்றத அவர் முடிவு பண்றதுல சாச்சனாக்கு வந்து தலையிடுறதுக்கு எந்த இடத்துலயுமே உரிமை கிடையாதுன்றதான் என்னோட பாயிண்ட். பட் இப்ப என்னன்னா அந்த மேடம் வந்து விஷால் கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த இடத்துல வந்து அவன் என்ன சொல்றான், என்னால கூட யாரையும் சேர்த்துக்க முடியல, யாரும் சேர மாட்டாங்க, ஏன்னா என்னோட கேம் பிளே அதுல வந்து இது பண்ணும் அப்படின்றதுனால அவங்க சொல்லும் போது அப்ப அந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா விஷால் வந்து எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்க ட்ரை பண்றாரு சாச்சனா கிட்ட இருந்து. சோ அவரை இவங்க வந்து கன்னா யூஸ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி முத்து வந்து இவர் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருந்தாரு. அப்ப அது வந்து எப்படி ஆகுது அப்படின்னா இப்ப கன்னா யார் யூஸ் பண்றாங்கன்னா எனக்கு வந்து விஷால் தான் சாச்சனாவை கன்னா யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. சோ அந்த ஒரு விஷயங்கள் அந்த ஒரு டாக் வந்து ஓடிக்கிட்டு இருக்கும்போது சாச்சனா என்ன சொல்றாங்க, ஓகே நீயே என்னை விட்டு விலகி போகும்போது இப்ப நான் மட்டும் ஏன் உன்கிட்ட கெஞ்சி கெஞ்சி வரணும், உன்னை யாருமே கெஞ்சவே சொல்லல, அது நீ கேம்னு வந்தா கேம்ல அடிச்சுட்டு ஆட வேண்டிதான், இதுல எதுக்கு நம்ம இருக்கோம், நீ கேம்னு வந்தா கேம்ல அடிச்சுட்டு ஆட வேண்டியதானா, நீ கேம்லயும் முத்துவ வந்து சார்ந்துதான் இருந்த, அண்ணன் அண்ணன்னு ஒரு ப்ரொடெக்ஷன்ல தான் இருந்த, அன்னைக்கு உனக்கு விஷால் வந்து ஹெல்ப் பண்ணல இந்த டால் டாஸ்க்ல எல்லா இடத்துலயும் உனக்கு சாப்பாடு ஊட்டி உனக்கு அவங்க வரல அப்படிங்கும் போது இப்போ உன்னோட மைண்ட் செட் என்னவா இருக்குன்னா சுயநலமா தானே இருக்குது, நீயே அங்க தேவைக்கு தான் போய் ஒட்டிக்கிட்டு இருக்க. சோ அப்ப அந்த இடத்துல என்ன ஆகுது அப்படிங்கும்போது இப்ப இவங்க சொல்றாங்க, அதனால முத்துவை விட்டு இவங்க வந்து விலகி வந்துட்டாங்க. உடனே வந்து விஷால் அவர்கள் அந்த இடத்துல கை கொடுத்து சாச்சனாவை என்கரேஜ் பண்றாங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட். இதை தர்ஷிகா வந்து பக்கத்துல இருந்து கேட்டுட்டே இருக்காங்க. சாச்சனாவோட பிஹேவியர்ஸ் தெரியுது, பட் இருந்தாலும் அந்த இடத்துல விஷால் இருக்கிறதுனால சைலண்டா கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். சோ கண்டிப்பா இது சாச்சனாக்கு பேக் ஃபயர் ஆகுன்ற ஒரு விஷயங்களும் அவங்க எல்லாருக்குமே தெரியுன்றதையும் நம்மளால பார்க்க முடியுது. சோ இது வந்து எப்படி இருந்தது அப்படின்னா, அப்போ அந்த மத்தியான டைம்ல அந்த சாயங்கால டைம்ல அண்ணனை ஊட்டி விட சொல்ற டெய்லி அந்த மனுஷன் ஊட்டி விட்ட ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா, அது வந்து எப்படி இருக்குன்னா இப்ப சாச்சனா வந்து இண்டிவிஜுவல் கேம் பிளே அப்படின்றத ஆடக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க மீன் பண்ற ஒரு இதுலதான் இருக்கு. அவருக்கு இண்டிவிஜுவல் ஆகணும், அதனால அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் இதுவா இருப்போம்னு அவர் அவாய்ட் பண்றதுல என்ன தப்பு இருக்கு, நான் அதனால அவனை விட்டு வந்துட்டேன், இப்ப நான் வந்து உன்கிட்ட தாவிக்கிறேன்னு இப்ப விஷால் கிட்ட தாவுறது இது பச்சை ஊந்தியை விட மோசமான ஒரு கேரக்டரா தான் நான் வந்து பாக்குறேன் அப்படின்றது. ரெண்டாவது ஒரு விஷயங்கள், உடனே விஷால் அவர்கள் வந்து என்கரேஜ் பண்றது மட்டும் இல்லாம அப்பாடா இவனுக்கு நம்ம தான் ஹைலைட் ஆகும், எல்லா இடத்துலயும் நம்ம மேலதான் பாசம் இருக்கணும், நம்ம மேலதான் அழகன்னு சொல்லி பொண்ணுங்க எல்லாம் விழணும், இந்த ஒரு பாயிண்ட்ல இருக்காரு. சோ அப்ப இந்த இடத்துல என்ன ஆகுது அப்படிங்கும்போது அவர் சொல்றாரு, தர்ஷிகா, அருண், அப்புறம் சாச்சனா இவங்க 3 பேரும் மட்டும் இவங்க 3 பேருக்கு முன்னாடியே இவர் போறதா இருந்தா போயிடுமா, சப்போஸ் இவங்க 3 பேரும் எவிக்ட் ஆனதுக்கு அப்புறம் விஷால் இருந்தாருன்னா நின்று அடிச்சு கப்ப வாங்கிட்டு தான் வெளியே போவேன்ற மைண்ட் செட்ல இருக்காராமா. இல்ல ஆவுனா மீடியா பெர்சன் எனக்கு அங்க அவ்வளவு பெரிய ஒர்க் இருக்கு இப்படி இருக்குன்னு பெருமை பீத்திக்கிறாரு. இப்ப என்னன்னா புதுசா இவரே டைட்டில் அடிச்சுட்டு தான் போவேன்ற மாதிரி பேசுறாரு. இல்ல எங்களுக்கு புரியல அப்படின்ற ஒரு மைண்ட் செட் தான் மக்கள் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த ஒரு அழகான சம்பவங்கள் அப்படின்றத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க.